வணக்கம், Ithayakkani vijayan. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. குறளில் வந்து வள்ளுவர் சொல்லியிருக்காரு. நிற்க அதற்கு தக அப்படிங்கிறது இங்கே ஏதாவது நடைமுறையில் பார்க்க முடியுதா? எல்லாமே குளறுபடி, எல்லாமே மோசடி. அதாவது மொழியை வச்சு மோசடித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, மோசடி அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மொழி என்பது ஒவ்வொரு தனி மனிதனுடைய உரிமை. அவன் என்ன விரும்புகிறான், என்ன படிக்கணும், அவன் எதை தெரிஞ்சுக்கணுங்கிறதெல்லாம் அவனோட உரிமை. அந்த உரிமையில் வந்து தலையிடுறதுக்கு இந்த அரசியல்வாதிகள் யார்? அவங்களுக்கு என்ன இது இருக்குது? அவங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது கேட்குறதுக்கு? அவங்கள யார் அதை பண்ண சொன்னால்? ஏன்னா 1965 அந்த காலகட்டத்தில் இந்திய எதிர்ப்பு போராட்டம் தமிழ்நாட்டில் ரொம்ப கடுமையாக நடந்துச்சு. ஒரு போலீஸு அதிகாரியை வந்து எரித்து கொன்னுட்டாங்க. அந்த அளவுக்கு மோசமாக, மகா மோசமாக நடந்தது. அதாவது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தான், மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி செய்த காலத்தில் தான் இந்த கொடுமையெல்லாம் நடந்துச்சு. அது இந்தி அப்போ இருந்து இந்தி திணிப்பு, இந்தி திணிப்பு, இந்தி திணிப்பு வந்துக்கிட்டே தான் இருந்தது. மத்திய அரசு வந்து யார் வந்தாலும், மத்தியில் யார் வந்தாலும் இந்தி இது வந்து இந்தியை பற்றி அவங்க ப்ரொமோட் பண்ண விரும்பும்போது அதுக்கு எதிர்ப்பு, எதிர்ப்பு, எதிர்ப்புங்கிற பேரில் வந்து குளறுபடி அரசியல் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்குது திராவிட இயக்கங்கள். எம்ஜிஆர் வந்து அண்ணாவினுடைய கொள்கை தான் இது பண்ணார். அதாவது இருமொழி கொள்கை. அது போக வந்து மக்கள் விரும்பினால் மூணாவது மொழியோ வேறு எந்த மொழியோ அவங்க கற்றுக்கலாம், அது கற்றுக்கொள்வது அவங்களுடைய உரிமை அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க பொதுவாக சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு வந்து அது ரொம்ப அது ஒரு சீரியஸாகவே எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நிறைய பாலியல் வன்கொடுமைகள், ஊழல் பிரச்சனை, இடி என்ஃபோர்ஸ்மெண்ட் டெவலப்மெண்ட் அந்த அலுவலகத்திலிருந்து நடக்கின்ற விஷயங்கள், இப்போ வந்து டாஸ்மாக்கு முறைகேடுகள், தமிழக அரசு நடத்துகின்ற டாஸ்மாக்கு நிறுவனத்தில் நடைபெற்ற முறைகேடுகளை வந்து தோண்டி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது மாதிரி வரும்போது என்ன ஆகுன்னா, இதை வந்து திசை திருப்ப இப்படி வந்து மொழி பிரச்சனையை வந்து கையில் எடுத்துக்கிறாங்க. உடனே போராட்டங்கள் அப்படி இப்படின்னு. இப்போ ஸ்டாலின் வந்து ஏதோ ஒரு ஊரில் வந்து அவர் போராட்டம் பண்ண போகிறார் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருது. மக்களுடைய பிரச்சனைகளிலிருந்து அவங்கள திசை திருப்புறதுக்கு, அவங்களுக்கு ஒரு பிரச்சனைகளை வந்து அவங்க மூழ்கி இருக்காங்கன்னா அந்த அதுலேருந்து டைவர்ட் பண்ணுறதுக்கு இப்படி வந்து திமுக வந்து நாளும் போது சளைக்காமல், தைரியமாக, கூச்சப்படாமல் அந்த ரேஞ்சில் போய்கிட்டு இருக்காங்க. அதாவது நான் பல நண்பர்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். சொல்லும்போது என்ன சொல்லணும்னா, வில்லன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க, ஹீரோக்கள் தான் டம்மி பீஸாக இருக்காங்க அப்படின்னு சொல்லுவேன். அது மாதிரி இந்த வில்லன் அதாவது மக்களுடைய நல்வாழ்வுக்கான விஷயங்களை விட்டுட்டு அவங்கள வந்து துன்பத்தில் ஆழ்த்துகின்ற வில்லன் வந்து திமுகவும் அதனை சார்ந்த தலைமை நிர்வாகிகளும் அப்படி தான் சொல்லலாம். அது எல்லாருக்கும் அதில் பங்கு உண்டு. மும்மொழி கொள்கைங்கிறத வந்து மத்திய அரசு கொண்டு வருதுன்னா வந்து திணிக்கலை, இந்திய படிக்கணும்னு அவங்க ஒன்றும் கட்டாயப்படுத்தலையே. மூணாவது மொழி நீ எந்த மொழியை விரும்புகிற அந்த மொழியை படின்னு தான் அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ வந்து வேலை வாய்ப்புங்கிறது வந்து ஒரு இரு மொழியோடு நின்று போகிறது இல்லை. வெவ்வேறு இடங்களுக்கு, வெவ்வேறு தளங்களுக்கு, வெவ்வேறு நாடுகளுக்கு, இந்தியாவிலே பல இடங்களுக்கு போகும்போது அந்த மொழி பிரச்சனை வந்து எல்லாருக்கும் வந்துடுது. அங்கே இங்கேருந்து அங்கே போகிறவங்க, பாம்பே போகிறவங்க, டெல்லி போகிறவங்களாம் நல்லா ஹிந்தி பேசுகிறாங்களே. இங்கேருந்து போகிற தமிழர் நல்லா ஹிந்தி பேசுகிறான். அங்கேருந்து வரவங்க வந்து இங்கே தமிழ் பேசுகிறாங்க. அதாவது வடக்கிருந்து வந்து வேலைக்கு வரவங்க இன்றைக்கி எல்லா மட்டத்திலும், அதாவது கீழ்நிலையில் இருக்கிற எல்லா இடங்களிலும் வேலையை செய்கின்ற வட இந்தியர்கள் வந்து இன்றைக்கி நல்லா தமிழ் பேசுகிறாங்க. அவன் நல்லா தமிழ் பேசுகிறான். இப்போ அவன் வந்து மொழி பிரச்சனைகளை வந்து சிக்கிட்டு இருந்தான், எப்படி தமிழை வந்து அவன் தெரிஞ்சுக்கிட்டான்? அப்போ என்ன இது சமத்துவம்? இதுதான் இந்த மொழி சமத்துவங்கிறது வந்து இதுதான். இங்கேருந்து அங்கே போய் அவன் தெரிஞ்சுக்கிறது, அங்கேருந்து இங்கே வந்து இங்கே உள்ள மொழியை தெரிஞ்சுக்கிறதுங்கிறது வந்து மொழி சமத்துவம். அந்த சமத்துவம் கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் யார்? உங்களுக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தா? இந்த கேள்வி ஒவ்வொரு தனி மனிதனும் ஒவ்வொரு தமிழனும் வந்து கேட்கணும். நீ தலையிடாத, நீ போ. இது ஏன் இதுக்கு வந்து நீதிமன்றங்களுக்கு ஏன் போக மாட்டேங்கிறாங்க? இதை ஒரு இஷ்யூவாக்கி இது ஏன் நீதிமன்றத்துக்கு சரியான விவரங்களோடு ஏன் வந்து நீதிமன்றத்துக்கு போக மாட்டேங்கிறாங்க? ஏன்னா போனாலும் அங்கேயே வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து இவங்க ஒரு பண்ணி வச்சுக்கிறாங்க. நீங்கள் சாதகமாக, அரசுக்கு சாதகமாக பதில் சொல்லணும், அந்த மாதிரி ஒரு இதை கொண்டு வந்துடுறாங்க. ஸோ இப்படி வந்து மக்களை எந்த வகையிலையும் நல்வழிப்படுத்துவதோ அவங்களை முன்னேற்றுவதிலோ எந்த அக்கறையும் வந்து திமுக அரசாங்கத்துக்கு கிடையவே கிடையாதுங்கிறது வந்து இது ஒரு உதாரணம். இப்போ ஒரு விஷயம், மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக பாரதிய ஜனதாவின் மாநில தலைவர் Annamalai ஒரு கையெழுத்து இயக்கம் வந்து முன்னெடுத்திருக்காரு. அந்த கையெழுத்து இயக்கத்துக்கு வந்து மக்களுடைய ஆதரவு பெருவாரியாக இருக்குது. ஆன்லைன்லேயே கிட்டத்தட்ட 4 லட்சம் பேருக்கு மேலே வந்து அதுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அது இன்னும் வந்து பல்கி பெருகும், அந்த ஆதரவு வந்து பல்கி பெருகும். ஏன்னா மக்கள் கருத்தை தெரிஞ்சிக்காமல் இவங்க எந்த முடிவும் எடுக்கக்கூடாதுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். அப்போ Annamalai வந்து ஒன்று சொல்லியிருக்காரு. அதாவது திமுகவும் அந்த அந்த கூட்டணி கட்சிகளும் எவ்வளோ பித்தலாட்ட கட்சிகள்ங்கிறதுக்கு அவர் சொன்ன ஒரு விஷயத்தை சுட்டி காட்டணும். என்னென்னா, அதாவது சமஸ்கிருத மொழிக்கு வந்து இவங்க சொல்கிறாங்க, ஹிந்தி வர்ற வழியில் வந்து சமஸ்கிருதம் உள்ளே நுழைஞ்சிரும், அதை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு தான் வந்து மத்திய பாரதிய ஜனதா அரசு முயற்சி பண்ணுதுன்னு சொல்லி இவனுங்க அது இப்படி ஒரு கதையை விட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த கதை விடுறவனுங்களுடைய கூட்டாளி கட்சி இருக்குது காங்கிரஸ். அந்த காங்கிரஸ் ஆட்சியில் 2014 வரைக்குமே 17 சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள் வந்து வந்திருக்கு, இந்தியாவில் வந்து வந்திருக்குது.
பாரதிய ஜனதா ஆட்சியில் வந்து 14க்கு அப்புறம் வந்த நடைபெற்று கொண்டிருக்கும், இன்று வரை நடைபெற்று கொண்டிருக்கும் பாரதிய ஜனதா ஆட்சியில் வந்து ஒரே ஒரு சமஸ்கிருத பல்கலைக்கழகம் தான் வந்து தோற்றுவிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ எது மோசடி, எது பித்தலாட்டம்? நீ கூட்டணி கட்சியில் கூட்டணி அரசியல் இருந்தீங்களே திமுக, அப்போ நீ கேட்டிருக்க வேண்டியதானே, இத்தனை பல்கலைக்கழகங்கள் ஏன் வந்து பண்ணுற நீன்னு சொல்லி. உனக்கு முதுகெலும்பு இருந்திருந்தால் நீ கேட்டிருப்ப, உனக்கு முதுகெலும்பே கிடையாது. அதாவது எம்ஜிஆர் ஒரு பாட்டு பாடியிருப்பார், நாணல் போல வளைவது தான் சட்டமாகுமா, அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேணுமாங்கிற மாதிரி. அதாவது இவனுக்கு வந்து குனிஞ்சு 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 அவங்க மந்திரி பதவி வேணும், ஆட்சி அதிகாரம் வேணும், இதுக்காகவே குனிஞ்சு குனிஞ்சு எல்லாத்துக்கும் தலையாட்டிட்டு போன கூட்டம் தான் அந்த திமுக கூட்டம். இது மக்கள் மத்தியில் எடுத்துகிட்டு போகணும். இது செய்ய வேண்டிய வேலை யார்? அதிமுக எதுக்கு இருக்குது? நாங்கள் தான் உண்மையான எதிர்கட்சி அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார். திமுகவுக்கு எதிரி நாங்கள் தான் அதிமுகன்னு. நீ அப்படி சொல்கிறையே, இவங்க இந்த முரண்பாடுகளை நீ சொல்ல வேண்டியதானே? நீ அவங்கள போடயே சேர்ந்துக்கிட்டு பின்பாட்டு பாடிட்டு போகிற, அப்புறம் எதிர்கட்சின்னு சொல்கிறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது? எந்த தகுதியும் கிடையாது அப்படிங்கிறத நம்மளுடைய கருத்து. அது மாதிரி ஆனால் தமிழுக்கு பல்கலைக்கழகம்னு ஒன்று கொண்டு வந்தது, ஒரே ஒரு பல்கலைக்கழகம் கொண்டு வந்தது எம்ஜிஆர் அவருடைய ஆட்சியில் தான். 80க்கு அப்புறம் 80, அதாவது தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம்னு ஒரு விஷயத்தை தொடங்கி அதை பெரிய அளவில் வந்து டெவலப் பண்ணி அதுக்கு எவ்வளோ நிதி ஒதுக்கணுமோ நிதி ஒதுக்கி எல்லா விதமான முன்னேற்றங்களும். ஏன்னா அந்த தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்துக்கு நான் நேரில் போனேன். நேரில் போய் அப்போ வந்து அவை நடராஜன் அவர்கள் துணை வேந்தராக இருந்தார். நான் போன நேரத்தில் அதை பற்றி எழுதுனுங்கிறதுக்காக, தேவி வாரப்பத்திரிகையில் எழுதுனுங்கிறதுக்காக நான் நேராக போய் அவர் தன்னுடைய வீட்டில் என்னை தங்க வச்சு உள்ள பல்கலைக்கழகத்துக்கு கூட்டு போய் உள்ளே எல்லாம் சுற்றி காட்ட வச்சு ஒரு முழுமையான ஒரு கட்டுரை வந்து தேவியில் நான் எழுதியிருக்கேன். எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் நடந்த அந்த சாதனைகள், அவர் சத்தம் இல்லாமல் சாதனை பண்ணார். இவங்கள மாதிரி நான் அதை பண்ணேன், நான் அதை பண்ணேன், நான் அதை கிழிச்சேன், நான் இதை கிழிச்சேன் இப்படின்னு மாதிரி எம்ஜிஆர் அதெல்லாம் சொல்லவே இல்லை. எம்ஜிஆர் அந்த மாதிரி சொல்லவே இல்லை. அவர் வந்து ஆட்சியினோட தன்னுடைய கடமைன்னு அவர் செஞ்சார். அவர் வந்து சாதனையாக நினைக்கல, ஆட்சி கால கடமை அப்படின்னு தான் எம்ஜிஆர் செஞ்சார். அதை மாதிரி தமிழ் எழுத்து சீர்திருத்தம் யார் கொண்டு வந்தது? பெரியார். பெரியார்னு சொல்கிறீங்களாப்பா நீங்கள் பெரியாரை பற்றி ரொம்ப பெரியார் மண், பெரியார் பூமி, பெரியாரால் தான் நாங்கள் தமிழ் கற்றுக்கிட்டோம், பெரியாரால் தான் நாங்கள் படித்து முன்னேறணும் அப்படின்னு சொல்கிறீங்களே, எழுத்து சீர்திருத்தத்தை யார் யா கொண்டு வந்தது? நீங்களா கொண்டு வந்தீங்க? எம்ஜிஆர் தான் கொண்டு வந்தார். அதாவது அது விடுதலை பத்திரிகையில் பெரியாருடைய எழுத்துக்களை, பெரியாருடைய கட்டுரைகளை, அவரோட அறிக்கைகளை வந்து எழுத்து சீர்திருத்தம் இருந்தது. அது அவர் மட்டுமே அதை பண்ணிக்கிட்டு இருந்தார். அது எம்ஜிஆர் அதை நடைமுறைப்படுத்தி அதை எல்லா இடத்துலையும் இன்றைக்கி கம்ப்யூட்டரில், நீ கணினியில், இன்றைக்கி சமூக வலைத்தளங்கள் எல்லாத்துலேயுமே தமிழ் வந்து எளிமையாக இருக்கிறது காரணமே அந்த எழுத்து சீர்திருத்தத்தை எம்ஜிஆர் அறிமுகப்படுத்துறது காரணம் தான். அந்த காரணம் தான் ஒன்று. இன்னொன்று ஜாதி ஒழிப்பு. அந்த ஜாதி ஒழிப்பு வந்து பெரியார் சொன்னாருன்னு சொல்கிறாங்க இல்லையா, நீங்களும் சொல்லிக்கிறீங்க ஜாதி ஒழிப்புன்னு. அந்த ஜாதி ஒழிப்பு விஷயத்தை வந்து பெயர் பலகைகளில், தெருக்களில் இருக்கிற பெயர் பலகைகளில் ஜாதியை நீக்கினது எம்ஜிஆர். அதுதான் அவர் தான் பண்ணார். சினிமாவில் மட்டும் இல்லை, சினிமாவில் மட்டும் அவர் வந்து அந்த கொள்கைகளை சொல்லலை, நடைமுறைப்படுத்தினது வந்து அதையெல்லாம் நடைமுறைப்படுத்தினது எம்ஜிஆர் மட்டும்தான். அதாவது ஒன்று கொஞ்சம் வேடிக்கையாக இருக்கும், சில ஊரில் சில இடங்களில் வந்து அந்த ஜாதி எடுக்கும்போது கொஞ்சம் வேடிக்கையாக இருக்கும். அதாவது கிருஷ்ணமாச்சாரி தெருன்னு சொல்லி சென்னை நுங்கம்பாக்கத்தில் இருக்குது. அது வந்து அது என்ன பண்ணியிருக்காங்கன்னா கிருஷ்ணமா தெரு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அந்த மாதிரி சில வேடிக்கைகள் இருக்குமே ஒழிய ஜாதி வந்து தெருப்பேறுகளில் வந்து இல்லைங்கிறத வந்து கொண்டு வந்தது எம்ஜிஆர் தான். இப்படி பல விஷயங்கள் இருக்குது. இது பல சாதனைகள் பண்ணியிருக்காரு. அது ஏன் அதிமுக ஏன் சொல்ல மாட்டேங்கி? அவர் தமிழ் பல்கலைக்கழகம் கொண்டு வந்தார், அவர் வந்து எழுத்து சீர்திருத்தம் கொண்டு வந்தார், அது பெரியார் சொன்னதை இவர் வந்து கடைப்பிடிச்சார். என்ன சொல்கிறதுக்கு உங்களுக்கு எத்தனை பேர் தெரிஞ்ச விவரம் தெரிஞ்சவங்க இருக்கீங்க, ஏன் உங்களுக்கு ஏன் வாய் வர மாட்டேங்கி? ஏன்னா சொன்னால் நீங்கள் யாருக்கு பின்பாட்டு பாடுறீங்க, அவங்க கோபத்துக்கு ஆளாகணும்னு நினைக்கிறீங்க போட்டிருக்கு. அதுதான் அப்படி உள்ளே பார்த்தா, ஊடுருவி பார்த்தா அதுதான் உண்மையாக இருக்கும். அதை நீங்கள் நிரூபணமாக்குறீங்க. ஒரு ஸ்டாலின் வந்து சர்வ கட்சி கூட்டம் போட்டார்னா அதுக்கு வந்து அவருக்கு அவர் என்ன விரும்புகிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தாளம் போடுறீங்க. அப்புறம் எதுக்கு ஒரு எதிர்கட்சின்னு ஒன்று வச்சுக்கிட்டு எம்ஜிஆர் பேரை சொல்லிக்கிட்டு ஓட்டு மட்டும் எம்ஜிஆர் ஓட்டு மட்டும் தான் வேணும், ஆனால் அந்த கட்சி வந்து எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லன்னு போயிட்டுருக்கீங்க. ஓகே, நடக்கட்டும். இதுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடக்குது. இதை வந்து மக்கள் உணர வேண்டும், மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், மக்கள் தங்கள் கருத்துக்களை தைரியமாக வெளிப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.